டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
சென்னை உயர்நீதிமன்றம் விவசாயிகளுக்கு சாதகமான தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வட்டியுடன் சேர்த்து ஏறத்தாழ 600 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உடனடியாக இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடன் 23ஆம் ஆண்டு ஜனவரி மாதமே அப்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்களை நேரடியாக நாங்கள் சந்தித்து உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று வற்புறுத்தினோம். அவர் சொன்னார், இவ்வளவு பெரிய தொகை உயர்கல்வித்துறையிலே இல்லை, நீங்கள் முதலமைச்சரிடம்தான் கேட்க வேண்டும் என்று எங்களிடத்திலே தெரிவித்தார். மறுநாளே முதலமைச்சர் அவர்களிடத்திலேயும் உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பினுடைய நகலை கொடுத்து இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம்.
என்ன அப்படியே காதுக்குள்ள விட்டா தெரிஞ்ச
ஆனால் ஏறத்தாழ 3 ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் உயர்நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நிலம் கொடுத்த விவசாயிகள் 45 ஆண்டு காலமாக இந்த இழப்பீட்டுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி நிலம் கொடுத்த விவசாயிகளை இப்படி காக்க வைப்பது நியாயமா என்கிற கேள்வியை தமிழ்நாடு அரசிடம் நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். இரண்டாவது, உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பிறகும் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய இழப்பீடை தரவில்லை என்று சொன்னால் வேற என்ன வழி என்பதை நான் கேட்க விரும்புகிறேன்.
கீழே உட்காந்து மாட்டினது, கீழே உட்காந்து மாட்டினது
இங்கே முழக்கமிட்டதைப் போல ஒருவேளை தமிழ்நாடு அரசாங்கம் கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கிறது, பணம் இப்போது வழங்குவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் பயன்படுத்திய நிலத்தை தவிர மிச்சம் இருக்கிற நிலங்களை சம்பந்தப்பட்ட இந்த விவசாயிகள் சங்கத்திடம் நீங்கள் ஒப்படையுங்கள்.
போதுமா?
எங்கள்கிட்ட எடுத்த நிலத்துக்கு நீங்க பணமே தர வேணாம், பல்கலைக்கழகத்துக்கு நாங்கள் இலவசமாக கொடுத்ததாகவே இருக்கட்டும். ஆனால் 928 ஏக்கரில் ஒரு 300-400 ஏக்கர் என்பதுதான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 600 ஏக்கர் நிலம் சும்மாதான் இருக்கிறது. ஆகவே அந்த நிலத்தை திருப்பி கொடுத்தால் இன்றைக்கு இருக்கிற மார்க்கெட் மதிப்பில் அது பல நூறு கோடி ரூபாய்க்கு செல்லும் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஆகவே பணத்தை கொடுங்கள், இல்லை என்றால் நிலத்தை கொடுங்கள் என்பதுதான் விவசாயிகள் தரப்பிலிருந்து நாங்கள் எழுப்பக்கூடிய மிக நியாயமான கோரிக்கை. இப்படி நிலம் கொடுக்கக்கூடிய விவசாயிகளை காத்திருக்க வைப்பது கொஞ்சம் கூட நியாயமல்ல. ஆகவே இழப்பீடு வழங்குவதற்கான உத்தரவை வெளியிடுகிற வரை இந்த காத்திருக்கும் போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே போல இந்த நிலத்தை வந்து மறுபடியும் கவர்மெண்ட் எப்படி கொடுக்கும்னு பாக்குறீங்க?
பணத்தை கொடுங்க, பணத்தை கொடுங்க சார். எங்க நிலம் நாங்க தான் விரும்பி கொடுத்தோம். அரசாங்கம் கேட்டுச்சு, நாங்க விரும்பி கொடுத்தோம். அரசாங்கம் நிர்ணயித்த இந்த விலை குறைவு என்பதனால கூடுதலான இழப்பீடு கேட்டு நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றம் விவசாயிகளுக்கு சாதகமாக எல்லா நீதிமன்றங்களும் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இவற்றையெல்லாம் எதிர்த்து மீண்டும் மீண்டும் மேல்முறையீடு செய்தது தமிழ்நாடு அரசாங்கம் தான். இன்றைக்கு 600 கோடி ரூபாய் வழங்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தியதற்கு காரணம் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறையை தவிர விவசாயிகள் அதற்கு காரணம் அல்ல.
அரசு நிதி நெருக்கடியில இருக்கும் பொழுது இந்த பணம் வரும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு?
நிச்சயமாக இது எங்க சட்டப்படி எங்களுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டை தமிழ்நாடு அரசாங்கம் வழங்காமல் இருக்க முடியாது. அது கொடுத்துத்தான் தீர வேண்டும். ஒருவேளை அதற்கு வழியே இல்லை என்று அவர்கள் முடிவு செய்தால் நிலத்தை கொடுங்கள். ஆகவே வழியே இல்லை என்பதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே முதலமைச்சரிடம் இந்த முதலமைச்சருடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனை என்பது கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. உயர்கல்வித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. என்ன வருதுன்னு பார்ப்போம். தேவைப்பட்டால் மீண்டும் சந்திப்போம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. நன்றி.
அடுத்த கட்டன்றதே கிடையாது. முடிவு தெரிஞ்ச பிறகுதான் இங்கேருந்து போறோம். நோ அடுத்த கட்டம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.